வணக்கம், நான் Tamilveda. A and E Pictures வழங்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திற்கான ராசி பலன்கள். மீன ராசி அன்பர்களே, மீன ராசி முன்னூற்றி முப்பது டிகிரியிலிருந்து முன்னூற்றி அறுபது டிகிரி வரை பரவியுள்ளது. இதன் அதிபதி குரு ஆவார். இங்கு சுக்கிரன் உச்சமும் புதன் நீசமும் அடைவார். இது ஒரு நீர் ராசி. அதிலும் மீன ராசி கடலை குறிப்பது. இதனால் இந்த ராசி பள்ளி கொண்ட பெருமாளையும் அவர் பாதத்தில் அமர்ந்துள்ள தாயாரையும் குறிக்கும். இது ஒரு நீர் ராசி என்பதால் இவர்கள் நிறைய பயண விருப்பம் கொண்டவர்கள். நிறைய வெளிநாடுகளை சுற்றி பார்ப்பதில் ஆர்வம் கொள்வர். சுக்கிரன் இங்கு உச்சமாகும் நிலை உள்ளதால் ஆடம்பர செலவு அதிகம் செய்வர். இங்கு புதன் நீசமாகும் நிலை ஏற்படுவதால் வாழ்க்கை துணை அனுசரணை அவ்வளவாக கிடைக்காது. மீன ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் பலன்கள். மீன ராசிக்கு இந்த புது வருடம் தொழில் சார்ந்த அநேக மாற்றங்கள் கொடுக்கும். தொழில் செய்யும் இடத்தை மாற்றுவீர்கள். தொழில் பங்குதாரரை மாற்றுவீர்கள். உங்கள் வாழ்க்கை துணையின் தொழிலை உங்கள் தொழிலோடு சேர்த்து செய்வீர்கள். சிலர் உங்கள் தாயார் அல்லது உங்கள் மாமியாரின் தொழிலை உங்கள் தொழிலோடு சேர்த்து விடுவீர்கள். அல்லது அவர்கள் தொழிலை உங்கள் தொழிலோடு மாற்றிக்கொள்வீர்கள். தொழில் சார்ந்த வாகன மாற்றம் உண்டு. பள்ளிக்கூடம் நடத்துபவர்கள், கல்வி சார்ந்த நிறுவனங்கள் நடத்துபவர்கள், பள்ளி கல்லூரியின் இடம், வாகனம் என இவை எல்லாமும் கொஞ்சம் மாறுதலுக்கு உள்ளாகும். வேளாண்மையை தொழிலாக கொண்டவர்கள் தங்கள் வயல் சார்ந்து ஒரு திருத்தம் செய்வர். தோட்டம், பண்ணைகள் வைத்திருப்போர் அவை சார்ந்த செடி, மரம், கொடிகள் என இவை பற்றிய ஒரு வேறுபாடு கை கொள்வர். ஆக மீன ராசியார் வாழ்க்கையின் தளத்தில் எந்த படியில் இருந்தாலும் தங்கள் தொழில் சார்ந்து ஒரு வேறுபாடான முடிவு எடுக்க வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும். நீங்கள் கோடீஸ்வரராக இருந்தால் தொழில் சார்ந்த விமானத்தை மாற்றுவீர்கள். சாலையில் வண்டியில் பழம் காய் விற்றால் அந்த வண்டியை மாற்றுவீர்கள். இந்த வருடம் பணவரவு பற்றிய கவலை வேண்டாம், அது பாட்டுக்கு வந்து சேரும். அது சரி, குடும்பத்தில் உள்ளவர்களின் தொழிலை நீங்களே எடுத்து நிர்வாகம் பண்ணும்போது பணத்துக்கு என்ன குறைச்சல்? வாக்கில் இனிமையும் கண்டிப்பும் சரிவிகிதமாக இருக்கும். குடும்பத்தில் சுப விசேஷங்கள் நடக்கும். புதுமனை புகுவிழா, கிரக பிரவேசம், வாஸ்து பூஜை, நிலைப்படி வைப்பது என ஏதோ ஒன்று நடக்க வாய்ப்புள்ளது. உங்கள் குடும்பத்தில் ஒரு பெண் மந்திரியாகும் வாய்ப்பு கிடைக்கும். அல்லது உங்கள் தாயார் நல்வாய்ப்பு பெறுவார். அல்லது உங்கள் மாமனார் இந்த அதிர்ஷ்டம் பெறுவார். இந்த வருடம் உங்கள் பெண் அல்லது இளைய சகோதரி அரசியலில் தேர்தலில் நிற்க ஆசைப்பட்டால் உங்கள் முழு ஒத்துழைப்பையும் கொடுங்கள். அறிவார்ந்த அனுபவமுள்ள பெண் பணியாளர் கிடைப்பர். நீர் சார்ந்த ஒப்பந்தம் கிடைக்கும். செய்தி வாசிக்கும் ஒரு பெண் மிக புகழ் பெறுவார். தகவல் தொடர்பில் பெண்கள் மிக ஈடுபாடு கொள்வர். உங்களின் பெண் வாரிசு ஏதோ ஒரு வகையில் புகழும் பாராட்டும் பெறுவர். பங்கு வர்த்தகம் சிறப்பாக இருக்கும். உங்கள் கைபேசி பங்கு வர்த்தகத்தில் மிக முக்கியம் பெறும். வேகமான லாபம் கிடைக்கும். காதல் விஷயங்கள் அவசர அவசரமாக வரும். இந்த வருடம் மீன ராசியாரின் சிலரின் காதல் பணியாளர்களோடு ஏற்படும். சிலரின் காதல் வயதான பெண்களோடு வரும். ஆக இந்த வருடம் காதலுக்கு உகந்ததா என உறுதியாக கூற முடியவில்லை.
காதல், காமம் என இந்த விஷயத்தில் ரொம்ப கட்டுப்பாடாக இருப்பது நல்லது. காதல் கல்யாணம் இந்த வருடம் தவிர்த்து விடுவது நல்லது. சினிமா கலைஞர்கள் புகழின் உச்சிக்கு செல்வர். ஆனாலும் இந்த புகழ் தொழிலில் சில எதிர்மறை நிகழ்வுகளை கொடுத்துவிடும். எனவே கலைஞர்கள் சற்று நிதானமாக இருப்பது நல்லது. அநேக மீன ராசியார் வேலை கிடைக்க பெறுவர். முழுமையான அரசு வேலை கிடைக்க வாய்ப்பில்லை. கடன் கிடைக்கும் என்றாலும் அது கைக்கு கிடைக்க தாமதமாகும். எதிரிகள் இம்சை, நோய் தாக்கம் இருக்காது. திருமணம் இந்த வருடம் நடந்துவிடும். சிலருக்கு தாய் வழி வரன் அமையும். இந்த வருடம் ஒரு வரன் கொஞ்சமாவது நல்லபடியாக இருந்தால் சட்டென்று முடித்து விடுங்கள். இல்லையெனில் வரனை தேர்ந்தெடுக்க ரொம்ப குழப்பம் ஏற்படும். திருமணத்தில் வீடு சம்பந்தமான கௌரவ பிரச்சனை தோன்றும். சிலர் வீட்டு திருமணம் வியாபார பங்குதாரரோடு நடக்கும். வணிகத்தில் சில வில்லங்கங்கள் தவிர்க்க முடியாதது. சில வியாபார சம்பந்த திருமணங்களால் பல இம்சைகள் வந்து சேரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்வோர் சில தகவல் தரவுகள் பிழைக்க ஆளாகக்கூடும். பண வசதி அதிகரிப்பதால் குலதெய்வ கோவில், இஷ்ட தெய்வ கோவிலுக்கு நிறைய காணிக்கை செலுத்துவீர்கள். மேலும் கோவில் தேவை கேட்டும் வேண்டியதை செய்வீர்கள். இந்த வருடம் உங்கள் தொழில் நல்ல கௌரவம் தரும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்வோர் மிக நல்ல ஏற்றம் பெறுவர். அதுபோல திருமண மையம் வைத்துள்ளோரும் தொழில் சுறுசுறுப்பு பெறுவார்கள். வழக்கறிஞர்கள் நலம் காண்பர். சிலர் இதுவரையில் தாங்கள் செய்த வேலையை அடிப்படையாக கொண்டு சொந்த தொழில் ஆரம்பித்து விடுவீர்கள். உங்களில் சிலர் ஏடிஎம்மில் பணம் வைக்கும் பணியும் அது சார்ந்த ஒப்பந்த தொழிலும் பெறுவீர்கள். வயதான பெண்களின் மறதி நோய் மற்றும் கர்ப்ப நோய் சார்ந்த உதவிகள் மற்றும் தொழில் பெறுவீர்கள். மீனராசி அரசியல்வாதிகள் இந்த வருடம் நிறைய அலைச்சல் செலவும் பெறுவீர்கள். இந்த வருடம் தேர்தல் வந்தால் உங்கள் வாழ்க்கை துணை அல்லது சக நண்பர்களின் இடத்தை மாற்றி நிற்பீர்கள். இந்த தேர்தல் உங்கள் கௌரவம் சார்ந்ததாக இருக்கும். எனவே பிற இனத்தவர் வேறிடம் வேறு மாநிலத்தில் இருந்து இங்கு வசிக்கும் மனிதர்களுக்கும் பாரபட்சமின்றி செலவு செய்வீர்கள். இதனால் உங்கள் குடும்பத்தார் ரொம்ப எரிச்சல் அடைந்து தடை ஏற்படுத்துவார். இதனால் அரசியல்வாதிகள் வெகு குழப்பம் அடைய நேரிடும். எனவே மீனராசி அரசியல்வாதிகள் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து தேர்தலில் நிற்கவும். மீனராசி நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டியவை. பேச்சில் கவனமாக இருங்கள். உங்களின் சொற்கள் சில சமயம் தவறாக புரிந்து கொள்ளப்படும். பண செலவில் தடை ஏற்படும். உங்கள் பணியாளர்கள் சிறு தொந்தரவு தரக்கூடும். தந்தையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. உயர்கல்வி, வெளிநாட்டு பயணம், நீதிமன்றம் இவற்றில் கவனமாக இருப்பது நல்லது. மீனராசி நேயர்கள் மேற்கொள்ள வேண்டிய பரிகார பலன்கள். ராமேஸ்வரம் பர்வதவர்த்தினி அம்மனை வணங்கவும், சிவனை வணங்கவும். நன்றி.